எப்பயும் ஒரே மாதிரி தேங்காய் சட்னி செஞ்சு போர் அடிச்சிருச்சா? அப்போ இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு ஒரு கம்பி எடுத்துக்கோங்க. தேங்காயை பத்தையாக உடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டிலலாம் அம்மாங்க பணியாரம் சுடுறதுக்கு ஒரு கம்பி வச்சுருப்பாங்கள்ல, அந்த கம்பி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயெல்லாம் இதில் கோர்த்து எடுத்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால கோர்க்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பார்த்து பத்திரமா கோர்த்துக்கோங்க. நான் இருக்கிற தேங்காய் எல்லாத்தையும் கோர்த்து எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே நாலு பல் பூண்டையும் கோர்த்துக்கலாம். இப்போது ஒரு சின்ன வெங்காயத்தையும் கோர்த்துக்கலாம். இனி இதை தீயில வாட்டி எடுத்துக்கலாம். எப்பயுமே கோர்க்கும்போது கொஞ்சம் நீளமான கம்பியில் கோர்த்துக்கோங்க, அப்போ தான் கையில் சூடுபடாது. இது நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி வாட்டி எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு வரமிளகாயும் வாட்டி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் அப்பா கொஞ்சம் காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் ரெண்டு வரமிளகா மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம வாட்டி எடுத்துருக்கிறதெல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கம்பி ரொம்ப சூடாக இருக்கும், பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த தேங்காயெல்லாம் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பொடி பொடியாக கட் பண்ணிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த கார்னர்ஸ் மட்டும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன், ரொம்ப கருகுன சைட் மட்டும். இதே மாதிரி எல்லா தேங்காயும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டேன். இப்போ இது கூட அந்த பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே தோலோடு ஆட் பண்ணிட்டேன். வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு இணுங்கு கொத்தமல்லி இலை, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் நிலக்கடலை, ஒரு இன்ச் அளவு புளி, ஒரு ஸ்பூன் உப்பு. இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்து தான் வேண்டாம், லைட்டாக தண்ணி ஆட் பண்ணாலே போதும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு தோசை கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.